Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பெற்றோர் உங்கள் காதல் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லணுமா? அப்போ இந்த விஷயங்களை சரியாக பண்ணுங்க, ஓகே சொல்லிடுவாங்க. இந்தியாவில் காதல் திருமணம் என்ற கருத்து இன்னும் முக்கிய விவாத பொருளாகத்தான் உள்ளது. பெரும்பாலும் எல்லா ஜோடிகளிடம் கேட்கப்படும் முதல் கேள்வி, உங்களின் திருமணம் காதல் திருமணமா அல்லது வீட்டில் நிச்சயிக்கப்பட்ட திருமணமா என்பதுதான். திருமணம் என்பது எல்லோருடைய வாழ்விலும் வரும் மிகவும் முக்கியமான நிகழ்வு. அதில் திருமணம் செய்து கொள்ளும் இருவரின் சம்மதமும் முக்கியம். இன்றைய நாளில் பல காதல் திருமணங்களுக்கு பெற்றோர்கள் சம்மதம் தெரிவிக்கிறார்கள். சில பெற்றோர்கள் வீட்டில் மிகவும் கடுமையாக இருக்கலாம். நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்றால் உங்கள் காதலை வீட்டில் எப்படி சொல்வது என்று பயப்படலாம். பெற்றோர்கள் மற்றும் சொந்த பந்தங்களுக்கு தெரியாமல் திருமணம் செய்வது இருவரையுமே சங்கடப்படுத்தும். ஆதலால் உங்கள் பெற்றோரின் சம்மதத்தை பெற முயற்சி செய்யுங்கள். உங்கள் காதலன் அல்லது காதலியை திருமணம் செய்து கொள்ள நீங்கள் இன்னும் உங்களுடைய பெற்றோரை சமாதானப்படுத்த வேண்டும். நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும் போது உங்களின் இருவரின் முழு குடும்பமுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். முதலில் காதல் திருமணத்திற்கு உங்கள் பெற்றோரை சமாதானப்படுத்த நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். எல்லா குழந்தைகளும் தங்கள் பெற்றோரை நேசிக்கிறார்கள். ஆனால் பல வீடுகளில் பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கு இடையே ஒரு தொடர்பு இல்லை உள்ளது. இது அவர்களுக்கு இடையே ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்துகிறது. காதல் திருமணத்திற்கு உங்கள் பெற்றோரை சம்மதிக்க விரும்பினால் அந்த தடையை உடைத்து அவர்களுடன் நட்பு கொள்ள வேண்டிய நேரம் இது. மேலும் உங்கள் பெற்றோருடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்களுடனான உங்களுடைய நல்ல உறவு உங்கள் துணைக்கு மேலும் உறுதியான அடித்தளத்தை அமைக்கும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உங்கள் பெற்றோருக்கும் இடையே உள்ள இடைவெளியை நீங்கள் உடைத்தவுடன் திருமணத்தை பற்றிய தலைப்புகளை தேர்ந்தெடுத்து அதை பற்றி பேச தொடங்குங்கள். அவர்கள் தங்கள் வருங்கால மருமகள் அல்லது மருமகனிடம் என்ன தேடுகிறார்கள் என்பதை அறிய முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய சொந்த அன்பின் பண்புகளை பற்றி பெற்றோரிடம் பேசவும், அவர்களுக்கு முற்றிலும் முக்கியமானது எது மற்றும் அவர்களை எவ்வாறு சமாதானப்படுத்த முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். தெரியாமல் உங்கள் பெற்றோரிடம் விஷயத்தை உடனே சொல்லிவிட வேண்டாம். உங்கள் பெற்றோருடனான உறவு வலுவாகவும் மகிழ்ச்சியாகவும். இப்போது வீட்டில் உரையாடல் தொடங்கிவிட்டது என்றால் உங்கள் பெற்றோரில் யாரை நீங்கள் அதிகம் விரும்புகிறீர்களோ அவர்களை உங்களுடைய பக்கம் இழுக்க முயற்சி செய்யுங்கள். அப்படி செய்வது உங்களுக்கு வலுவான ஆதரவாக இருக்கும். ஆம், உங்களுடைய பெற்றோரில் இருவரும் அப்படி இருக்க முடியாது என்றால், அப்படி இல்லை என்றால் நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு பெற்றோரையாவது உங்களுக்கு ஆதரவாக வைத்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் உங்கள் துணையை அறிமுகப்படுத்த வேண்டும். பின்னர் மற்றொருவரை சமாதானப்படுத்த அவர்களும் உங்களுக்கு உதவுவார்கள்.
இப்போது எல்லா உறவினர்களும் காதல் திருமணத்தை எதிர்க்கவில்லை. அவர்களின் உதவியை நீங்கள் பெறலாம். உங்கள் பெற்றோர்கள் மதிக்கும் வயதான உறவுகளிடம் செல்லுங்கள். அது தாத்தா பாட்டி அல்லது மூத்த மாமா அத்தையாகவும் இருக்கலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருந்தால் அவர்கள் உங்கள் பெற்றோரை காதல் திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்க முடியும். குடும்பத்திற்கு உங்கள் வருங்கால துணையை அறிமுகப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பகுதி இப்போது வருகிறது. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் சுருக்கமான யோசனையை துணைக்கு கொடுக்க மறக்காதீர்கள். இந்த வழியில் அவர் அல்லது அவள் அவற்றை எவ்வாறு கையாள்வது என்பதை அறிந்து அதற்கேற்ப விஷயங்களை சொல்வார்கள். உங்கள் வீட்டில் வருங்கால துணையை அறிமுகப்படுத்தும் போது நிதானமாகவும் எளிமையாகவும் இருங்கள். பொய் சொல்லாதீர்கள். நீங்கள் அவருடைய குடும்பத்தை சந்திக்கும் போது உங்களுக்கும் இதுவே பொருந்தும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.